ஓம் நமச்சிவாய. நேற்று உரையில் கோவை மாவட்டத்தில் பூண்டி என்ற இடத்தில் அமைந்திருக்கும் வெள்ளியங்கிரி மலை பற்றிய நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். அந்த வெள்ளியங்கிரி மலையை அடைவதற்கு, அங்கிருக்கும் ஆலயத்தை அடைவதற்கு ஏழு மலைகளை கடக்க வேண்டும் என்று பார்த்தோம். அதில் முதல் மலை பயணத்தை நாம் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தோம் அல்லவா? வாருங்கள், அந்த முதல் மலையிலேயே எஞ்சியிருக்கும் விஷயங்களை பார்த்துவிட்டு பிறகு அடுத்தடுத்த மலை பயணத்துக்குள் நாம் செல்லலாம். ஏழு மலைகளில் முதல் மலை மட்டும் அதிக உயரம், சுமார் அரை கிலோமீட்டர் இருக்கும். முதல் மலை முடிந்து இரண்டாவது மலை தொடக்கத்தில் வெள்ளை விநாயகர் சன்னதி இருக்கின்றது. இந்த கோவிலின் அருகே இளைப்பாற ஒரு சிறிய கூடமும் பிஸ்கெட், சோடா, சுக்கு காப்பி போன்றவற்றை விற்பனை செய்யும் கடையும் இருக்கின்றது. வெள்ளியங்கிரி மலையில் சாப்பிட வேறு எந்த உணவுப் பொருட்களும் கிடைக்காது. குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே சுனை நீர் இருக்கும். எனவே மலை ஏறும்போது சாப்பிட ரொட்டி, ஜாம், சப்பாத்தி, பழங்கள் மற்றும் நமக்கு வேண்டிய உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் எடுத்துச் செல்ல வேண்டும். எண்ணெயில் தயாரித்த உணவுப் பொருட்களை தவிர்த்தல் நலம். இல்லையென்றால் மலை ஏறும்போது நிறைய நீர் அருந்த வேண்டி வரும். நீர் அதிக அளவில் அருந்தினால் மலை ஏறுவது சிரமமான காரியமாக இருக்கும். அடுத்ததாக இரண்டாவது மலை பயணத்துக்குள் செல்லலாம். சிற்சில இடங்களில் சமவெளியும் படிகளும் இருக்கின்றது. இந்த இரண்டாவது மலையில் அடர்ந்த மரங்கள் நிறைந்திருப்பதால் நிலவு ஒளியிலும் பாதையில் வெளிச்சம் தெரிவதில்லை. ஓரிடத்தில் படியேறி செல்லும் போது கருத்த உருவம் ஒன்று நகர்ந்து வருவதை டார்ச் வெளிச்சத்தில் பார்க்க முடிகின்றது. கூர்ந்து பார்த்தால் அது ஒரு கருந்தேள். பக்தர்கள் அந்த சமயம் பயந்து நடுங்கி விடுவார்கள். நாம் அதற்கு ஒதுங்கி பாதை விடுத்து பின் பயணத்தை தொடர வேண்டியிருக்கும். ஏனென்றால் அவை வாழும் இடத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். அவற்றுக்கு எந்த விதத்திலும் இடையூறு செய்வது நியாயம் கிடையாது. இரவு நேரத்தில் மின்மினி பூச்சிகளை அதிக அளவில் பார்க்க முடிகின்றது. இந்த மலையில் மிளகு, திப்பிலி, மூங்கில், வேங்கை போன்ற தாவர மர வகைகள் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த மலையின் முடிவில் பாம்பாட்டி சுனை என்ற தீர்த்தம் இருக்கின்றது. அடுத்ததாக மூன்றாவது மலைக்குள் நுழையலாம். சில சரிவான பாறைகளின் மீது ஏறி செல்ல வேண்டியிருக்கின்றது. இந்த மூன்றாவது மலையில் பயணம் செய்யும் போது ஏறும்போது வழுக்கி விழுவதால் இதற்கு வழுக்கு பாறை என்று பெயர். அந்த பாறைகளில் இலகுவாக ஏறி செல்ல படி வடிவத்தில் பாதை அமைந்திருக்கின்றது. அதற்கு தகுந்த மாதிரி செதுக்கி வைத்திருக்கின்றார்கள். மரத்தின் வேர்களுக்கு இடையே பாதை செல்கின்றது. நடக்கும்போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். மழைக்காலங்கள் இந்த படிக்கல் படிக்கலை படி பயணத்தின் போது நம்மை வழுக்கிவிடும்.
அதன் வழியாக மழை நீரும் வருகின்றது. மழை நீரின் வேகத்துக்கேற்ப படிகள் இடம் பெயர்ந்து விடுகின்றன. சில இடங்களில் படிகள் அடித்துச் செல்லப்படுகின்றது. மண் வழிப்பாதையில் மண் அரிப்பு ஏற்படுகின்றது. இந்த மலையிலும் இரண்டாவது மலையில் உள்ள தாவரங்களை பார்க்க முடிகின்றது. வேங்கை மரத்தில் வடியும் பாலை சிறிய தேங்காய் ஓடுகளில் சேகரித்து கடைகளில் விற்பனை செய்கின்றார்கள். வேங்கை பாலால் கை குழந்தைகளுக்கு திலகமிட்டால் வசீகரமாகும் என்பதோடு கண் திருஷ்டி பாதிக்காது என இன்றும் கிராமங்களில் நம்புகின்றார்கள். திருப்பூர் அருகே இருக்கின்ற புகழ்பெற்ற அழகுமலை முருகனுக்கு அலங்காரத்தில் இந்த வேங்கை பாலால் தான் திலகமிடப்படுகின்றது என்பது ஒரு விசேஷமான செய்தி. இந்த மலையில் கைத்தட்டி துணை என்ற தீர்த்தம் இருக்கின்றது. ஒவ்வொரு மலை முடியும் இடம் தொடங்கும் இடம் என எந்த விதமான ஒரு குறியீடும் இருப்பதில்லை. ஒரு விதமான கோரப்புக்கள் அடர்ந்து வளர்ந்த இடம் வந்தால் அது நான்காம் மலையின் தொடக்கம் என அறியலாம். இந்த மலையை ஒட்டன் சமாதி மலை, திருநீர்மலை என்று சொல்வார்கள். மலையின் மேற்பரப்பு வெண்மையான திருநீரை ஒத்த தரைப்பகுதியை கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் மண்படிகள் தான் அமைந்திருக்கின்றன. சுமார் இருபத்தஞ்சு சதவீதம் பகுதி கற்படிகளால் இருக்கின்றது. இந்த மலையில் வசுவாசி என்ற மதுரகளி பாக்கு அதிக அளவில் விளைகின்றது. சிறு மஞ்சள் என்ற என்றும் வாடாத மஞ்சள் இந்த மலையில் இருக்கின்றது. அடுத்ததாக ஐந்தாவது மலை. ஐந்தாவது மலை பீமன் கலியுருண்டை மலை என அழைப்பார்கள். ஒரு பெரிய பாறை கலியுருண்டை வடிவில் இருப்பதால் இந்த பெயர் பெற்றது. இந்த மலையில் செண்பக மரங்கள், குறிஞ்சி பூச்செடிகள் அதிக அளவில் காணப்படுகின்றது. பாதையின் வடக்கு பகுதியில் அடர்ந்த சீத்தை வனம் அமைந்திருக்கின்றது. ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் சமவெளி போன்ற பகுதியே இந்த மலையில் அதிகம். இந்த பகுதியில் பயணிக்கும் போது கோடை காலத்திலும் கடும் குளிரோடு அதிவேகத்தோடு காற்று வீசுவதை உணர முடிகின்றது. இந்த குளிரிலிருந்து காக்க கம்பளி உடைகளான மப்ளர், சொட்டர், தலைக்கு குள்ளாய் போன்றவற்றை அணிவது மிக மிக அவசியம். இந்த மலையில் பயணிக்கும் போது நடைபாதையின் ஓரத்தில் வரப்பு போன்ற பகுதியில் கட்டூரியன் பாம்பு ஒன்று இது மாதிரி ஊர்ந்து செல்வதை நம்மால் பார்க்க முடியும். பாதை ஓரத்தில் ஒதுங்கி ஏற்கனவே சொன்னபடி அந்த அவ அதன் இடத்திற்கு நாம் வந்திருப்பதால் நாம் விலகி இருப்பதே நியாயமாகும். அடுத்தது ஆறாவது மலைக்குள் நுழைய இருக்கின்றோம். இந்த ஆறாவது மலை சந்தன மலை என்று அழைக்கப்படுகின்றது. காரணம், இதன் நிலப்பரப்பு சந்தனத்தின் நிறத்தை ஒத்திருக்கின்றது.
வாசனை புற்கள், கற்றாழை, கற்பூரவல்லி, மிளகு, பலாமரம் போன்ற மருத்துவ குணங்கள் நிறைந்த தாவரங்கள் இங்கு நிறைந்திருக்கின்றன. பாதையின் இருபுறங்களிலும் சமவெளி பகுதிகளிலும் புற்கள் அடர்ந்து காணப்படுகின்றன. இரவில் இந்த மலையில் பயணிக்கும் போது மலையின் உச்சி பகுதியில் இருப்போம். தங்கு தடையின்றி அதிக விசையுடனும் ஓசையுடனும் காற்று வீசுவதை நம்மால் உணர முடியும். ஐந்தாவது மலையிலும் இந்த மலையிலும் படிகள் ஒரே சீராக இல்லாததால் உட்கார்ந்து நகர்ந்து நகர்ந்து கீழ்நோக்கி இறங்கி செல்ல வேண்டும். இந்த மலையின் முடிவில் ஆண்டிச்சுனி எனப்படும் பிரம்ம தீ பிரம்மி தீர்த்தம் இருக்கின்றது. இந்த சுனை தீர்த்தம் தான் ஈசனின் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த சுனைக்கு அருகில் ஈரப்பதமான பகுதிகளில் அட்டைப்பூச்சிகள் நிறைய இருக்கின்றன. குளிக்கும் போது நீர் அருந்த சுனைக்கு அருகில் செல்லும் போதும் கவனமோடு இருக்க வேண்டும். முகம் கழுவும் போதும் அட்டைப்பூச்சி மூக்கினில் சென்றுவிட்டால் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். அர்ஜுனன் தவம் செய்த சேத்திழை குகை இந்த மலையில்தான் இருக்கின்றது. இவ்வளவு ஆபத்துக்கள் நிறைந்திருக்கின்றன என்பதற்காகத்தான் இந்த விரிவான உரை. தொடர்ந்து ஏழாவது மலை பற்றிய நிகழ்வுகள், அந்த மலையிலிருந்து இறங்கும் பயணம் மற்றும் அந்த கோவில் அமைப்பு, இவைகளையெல்லாம் நாளைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஓம் நமச்சிவாய.